என்னங்க இன்னைக்கு என்ன டிஷ் செஞ்சு காமிக்க போறேன்னா, ஒரு டிஃபரெண்டான கூட்டு தாங்க செஞ்சு காமிக்க போறேன். அந்த கூட்டுக்கு தேவையான பொருட்கள் பாருங்க. 300 கிராம் பிஞ்சு கத்திரிக்காய் எடுத்து வச்சிருக்கிறேன். 2 தக்காளி, பச்சை பட்டாணி எடுத்து வச்சிருக்கிறேங்க. நீங்க பச்சை பட்டாணிக்கு பதிலாக ட்ரை பட்டாணியும் யூஸ் பண்ணிக்கலாம். பட்டாணியுடைய அளவு வந்துங்க 3 டேபிள் ஸ்பூனுங்க. அடுத்தது வந்துங்க தட்டைப்பயிறு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கிறேன். 2 பெரிய வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேங்க. முதல்ல என்ன செய்யறீங்க அப்படின்னா, தட்டைப்பயிறு இருக்குது இல்லைங்களா, 6 விசில் விட்டு குழையாம வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. தட்டைப்பயிர் பாருங்க, குழையாம வேக வச்சு எடுத்தாச்சுங்க. அடுத்தது என்ன செய்யறீங்க அப்படின்னா, கத்திரிக்காயை 4ஆ கட் பண்ணி தண்ணியில போட்டிருக்கேங்க. கூட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. ஒரு தவா ஒன்று எடுத்து அடுப்புல வச்சுக்கோங்க. வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் ஆகிற மாதிரி எண்ணெய் ஊத்திக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கடுகு கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. சீரகம் கொஞ்சம் போட்டுருங்க. கடுகு சீரகம் பொரிஞ்ச வரைக்கும் என்ன பண்றீங்கன்னா, 2 மீடியமா மலை வெங்காயம் எடுத்து வச்சிருக்கிறேன் இல்லைங்களா, அதை இதோட சேர்த்துக்கலாங்க. கருவேப்பில் ஒரு இணுக்குங்க. இதையெல்லாம் சேர்த்து நல்லா இந்த எண்ணெயில வதக்கி விடுங்க. வெங்காயம் பாருங்க முக்காலும் வதங்கியாச்சு. அடுத்ததுங்க தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதை இதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாங்க. தக்காளி ஒரு நிமிஷம் மட்டும் எண்ணெயில வதக்குனா போதுங்க. அடுத்தது நம்ம என்ன செய்யறோம்னா கத்திரிக்காய் சேர்த்துக்கலாங்க. கத்திரிக்காயை நல்லா இந்த எண்ணெயில நல்லா பெரட்டி விடுங்க. கத்திரிக்காயை பாருங்க, 2 நிமிஷம் எண்ணெயில பெரட்டி விட்ட பிறகு அடுத்தது என்ன செய்யறோம்னா, இந்த பச்சை பட்டாணி எடுத்து வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அதை இதோட சேர்த்திடலாங்க. சேர்த்திட்டு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா இப்படி பெரட்டி விடுங்க. அடுத்தது 1/4 டீஸ்பூன் ஆகிற மாதிரி மஞ்சத்தூள் சேர்த்திக்கோங்க. காரத்துக்கு பாருங்க சாம்பார் தூளுங்க, மல்லித்தூள் கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா பெரட்டி விடுங்க. நல்லா 2 நிமிஷம் பெரட்டி விடுங்க. இந்த மாதிரி பெரட்டும் போதுங்க அந்த காய் வந்துங்க எண்ணெயிலேயே பாதி வெந்துருங்க. அந்த பச்சை வாசமெல்லாம் போயிருங்க, குழையாதுங்க உங்களுக்கு சீக்கிரமா. 2 நிமிஷம் வதக்கின வரைக்கும் என்ன செய்யறீங்கன்னா தண்ணி ஊத்திக்கலாங்க. தண்ணி எவ்வளவு ஊத்தணும் அப்படின்னாங்க, காய் மூழ்கிற அளவு ஊத்துனா போதுங்க. இவ்வளவுதாங்க. தண்ணியுடைய அளவு வந்துங்க 100 mlங்க. இப்ப என்ன செய்யறீங்கன்னா மூடி போட்டு மூடிருங்க. மீடியத்தில் அடுப்பு வச்சிருங்க, வேகட்டுங்க.
காய் பட்டாணி எல்லாம் பாருங்க வெந்துருச்சுங்க. அடுத்தது நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, வேக வச்சு வச்சிருக்கிறோம் இல்லைங்களா தட்டைப்பயிர், அது இதோட சேர்த்திடலாங்க. இதோட சேர்த்திட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. கல் உப்புங்க சேர்த்திட்டு நல்லா இப்படி ஒரு பெரட்டு பெரட்டுங்க. தண்ணியெல்லாம் ஒண்ணுமே சேர்க்காதீங்க. நல்ல ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு மூடி போட்டு மூடி 5 நிமிஷம் விட்டுருங்க. அடுப்பு மீடியத்தில் வச்சுக்கோங்க. 5 நிமிஷம் ஆச்சுங்க. பாருங்க, கத்திரிக்காய் எல்லாம் பாருங்க குழையவே இல்லை. பட்டாணி இதெல்லாம் பாருங்க கரெக்டான பதத்துல வெந்திருக்குது. தண்ணி எல்லாம் ஒண்ணுமே இல்லை பாருங்க. இவ்வளவுதாங்க கத்திரிக்காய் பட்டாணி தட்டைப்பயிர் கூட்டு ரெடிங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்க.